அஸ்ஸலாமு பாய்.
அலிஸ்லாம் பாய்.
பாய், உங்கள்கிட்ட எத்தனை ஆடு இருக்குது பாய்?
இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு குட்டி இருக்குங்க பாய்.
குர்பானி பக்ரீத்துக்கு.
ஆமாம், குர்பானிக்கு ஒரு பதினஞ்சு குட்டி இருக்குது.
ஆ
நடுத்தரத்துலேருந்து ஒரு பெரிய தரம் வரையும் இருக்குது. ஒரு லைவ் வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து லைவ் வெயிட்டு ஒரு அறுபது கிலோ உள்ளே வரும்.
ம்
அறுபது வராது, அறுபதுக்குள்ளே வரும்.
அறுபது கிலோ இருக்கும்.
அறுபதுக்குள்ளே வரும்.
ஒரு பதினஞ்சு கடை இருக்குது.
பதினஞ்சு கடை இருக்குது.
யாராவது டோக்கன் போட்டிருக்காங்களா? வெளில ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
விலை சொல்லியிருக்கோம், வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க இன்ஷால்லா. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம இந்த பண்ணை எங்கே இருக்குது பாய் நம்மளுது?
நம்மளுது வந்து இங்கே பச்சைப்பட்டிக்குள்ளே சண்முக நகர்னு சொன்னாலே தெரியும், அதுக்குள்ளே வரணும் கொஞ்சம்.
சேலம் மாவட்டம் பச்சைப்பட்டிக்குள்ளே,
ஆமாம், சண்முக நகர்னு சொல்லிட்டு உள்ள.
சண்முக நகர் உள்ள.
ஆமாம் ஆமாம்.
பாயோட ஃபோன் நம்பர் சொல்கிறேன்.
ஆ
ஆடு வேணுங்கிறவங்க பாய் தொடர்பு கொள்ளுங்கள். ஆடு இருக்குதான்னு கேட்டுட்டு வந்துடுங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்கள் பாய்.
triple nine four two zero one zero two seven.
Okay bye.
இங்கே சன்னியாசி குண்டு பைபாஸ் வந்துட்டாலும் கொஞ்சம் பக்கம் தான். சன்னியாசி குண்டுலேருந்து அப்படியே கூட நம்ம முன்னாடி வந்துடலாம்.
சரி, சேலம் சன்னியாசி குண்டு பைபாஸ் பக்கம் வந்து பாய் ஃபோன் பண்ணாலும் அவருக்கு பண்ணி கூப்பிட்டு வந்துடுவார்.
ஆமாம்.
பெருசு ரெண்டு மூணு வச்சுக்கிறாரு, சுமாரான ஒரு நாலு ரெண்டு மூணு இருக்குது.
இது மயிலம்பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குட்டி இருக்குது.
ம்
அப்புறம் வந்து எட்டயபுரம் சுத்த கருப்பு நெத்தி வெளியில் ஒன்று இருக்குது.
ம்
அப்புறம் வந்து எடமரம்னு சொல்லுவாங்க, அப்ளக்குன்னு சொல்லி, அது அங்கே இருக்குது. அது வந்து அப்ளக்கு, அது ஒன்று இருக்குது.
ஆ சண்டை கடாவும் இருக்குது.
ஆமாம், ஒத்த கண் கருப்புன்னு ஒன்று இருக்குது, ரெட்டை கண் கருப்பு இருக்குது, ரெண்டு இருக்கு.
இதெல்லாம் மேக்ஸிமம்
வட உடனே போகிறதுக்காங்க.
இந்த கண் கருப்பு. ஆ
ஆமாம், அது ஒத்த கண், அது கண் கருப்பு. இங்கே இருக்கிறது ஒத்த கண் கருப்பு.
ம் இதெல்லாம் நிறையா பேர் லைக் பண்ணுற ஒரு சிலர். இந்த ஒத்த கண் கருப்பு
இங்கே நம்ம சேலத்தில் பார்த்தோம்னா இதெல்லாம் எட்டயபுரம் வீடுங்கிறது அதிகமாக கிடையாது.
கிடையாது. இதெல்லாம் கொழுப்பு கொழுப்பு எப்படி இருக்கும் பாய்?
என்னதுமே
இதில் கொழுப்பு எப்படி இருக்கும்?
கொழுப்பு இது இதுலலாம் பார்த்தீங்கன்னா
இப்போ நம்ம மேச்சேரி கடை பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ கொழுப்பு வந்துடுது.
ஆமாம், இதுலலாம் பார்த்தீங்கன்னா கொழுப்புங்கிறது அதிகமாக இருக்காது.
ம்
சுத்த சுத்தமாக பார்த்தீங்கன்னா கறி சிக்ஸ்டி ஒரு ஹண்ட்ரடுக்கு சிக்ஸ்டி சிக்ஸ்டி.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இதை கொடுத்துருக்கீங்களா? குர்பானி கொடுத்துருக்கீங்களா?
நான் போன வருஷம் நாங்கள் நாங்களே வளர்த்தி அறுத்தோம்.
ஆ
ஃபோட்டோ வேணால் உங்களுக்கு அனுப்புகிறோம் பாருங்கள்.
எத்தனை கிலோ வந்துச்சு ஒரு கொடு ஆட்டுக்கு?
கறி மட்டுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு கிலோ கறி விழுந்துச்சு.
உயிரோட
உயிரோட எடை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு கிலோ உயிரோட எட்டயபுரம்.
ஐம்பத்தெட்டு கிலோ இருந்துச்சு, முப்பத்தி நாலு ரூபா வந்துச்சு.
ஆமாம், நாலு பல்லுக்கு.
பாதிக்கு மேலே வந்துச்சு. மேக்ஸிமம் நார்மலாக வர மேச்சேரியோட இது அதிகமாக வந்துச்சு கறி.
ஆமாம், அதிகமாகவே வரும் இது.
கொழுப்பு எப்படி இருந்துச்சு ஒரு ஆட்டுக்கு?
அதில் பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ கொழுப்பு வந்துச்சு போன வருஷம் இருக்குது. ஃபோட்டோ வேணால் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன் பாருங்கள்.
ம் நீங்கள் என்ன இதுக்கு தீனி பண்ணுறீங்க?
ஃபோட்டோ வீடியோலாம் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து தென்காசியில் வந்து நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்கார், நெல்லை பசுமை ஃபார்ம்னு சொல்லிட்டு பீர் பாயின்ட்டு.
ஆ
அவர் டீலராக பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு இருக்காரு. அவரும் ஒரு இரநூறு முந்நூறு, ஆமாம் ஆமாம், பீர் பாய், ஆமாம் ஆமாம், ஒரு அறுநூறு எழுநூறு ஆடு அவரும் வச்சு பண்ணுறாரு, கறிக்கடைலாம் வச்சுட்ருக்காரு.
அதான் நெல்லை பசுமை அவர் சேனல் வச்சுருக்காரு, ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறாரு. ம்
அவர் போட்டு தீனி சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வெளியிலலாம் கொடுத்தாரு. நம்மளும் இங்கே லோக்கலில் விற்கிறது, அப்புறம் நம்மளும் ரெண்டு மூணு ஐட்டம் போன வருஷம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதெல்லாமே போட்டு பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகலை.
ம்
இப்போ அவருடைய இதுலேருந்து வாங்கி கொஞ்சம் போட்டதுலேருந்து பரவாயில்ல, மாஷால்லா கொஞ்சம் நல்லாவே ரிசல்ட் இருக்குது, ரொம்பவும் நல்லா ரிசல்ட் இருக்குது.
வெயிட் கெயின் ஏறுது. மாதத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ ஏறுதுங்களா?
ஆமாம், ஆ கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஆறு கிலோ ஏறுது.
ம் ம் அவர் என்ன வெறும் கலப்பு தீவனம் மட்டும் தான் தராரு?
ஆமாம், கலப்பு தீவனம் மட்டும் தராரு. இருபத்தி நாலு ஐட்டம் இருக்கும் அதில்.
வேறு நீங்கள் பச்சை தீவனம் ஏதாவது தரீங்களா?
என்னது பாய்?
நீங்கள் ஏதாவது பச்சை தீவனம் தரீங்களா தனியாக?
ஆ நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கடலை கொடி மா காலையிலையும் சாயந்தரமும் பார்த்தீங்கன்னா அந்த இந்த அடர் தீவனம் கொடுத்துருவோம்.
ம்
காலையில் மத்தியானம் பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் கொடுத்துருவோம், கடலை கொடி கொடுத்துருவோம்.
அவர் கொடுத்தது எப்போ கொடுக்குறது?
அவர் வந்து காலையிலையும் நைட்டும் கொடுக்குறது.
அவர் என்ன அது என்ன தீவனம் காட்ட முடியுமா?
சாம்பிள் இருக்கு, எடுத்து காட்டலாம். ஆ காட்டலாம். இருபத்தி நாலு ஐட்டம் இருக்கும் அதில்.
இதுதான் தீவனம். ஆ ஐம்பது கிலோ மூட்டை.
ம் ஆமாங்க, இருபத்தி நாலு ஐட்டம். ம்
ஐம்பது கிலோ மூட்டை என்ன ரேட்டு கொடுக்குறாரு அவர்?
ஆயிரத்தி நானூற்றம்பதா இல்லை ஐநூற்றம்பதா சரியா அது மட்டும் தெரியல. அது அண்ணன் தான் வாங்குறாரு.
சரி சரி.
நானூற்றம்பதா ஐநூற்றம்பதா எனக்கு சரியாக தெரியல.
ம் ம் சரி சரி. இந்த தீவனம் தான் சேலத்துலேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, அக்கம் பக்கத்தில் இங்கே யாராவது பண்ண வச்சுருக்காங்களா, ஆடு குர்பானிக்கு ஆடு இருக்குதான்னு கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோ. நம்ம சேலம் மாவட்டம் பச்சைப்பட்டி, இந்த பக்கம் போனீங்களா பச்சைப்பட்டியாக போகலாம். அந்த பக்கம் பைபாஸ் வழியாக போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சேலம் சன்னியாசி குண்டு போகிறவங்கள அந்த பைபாஸ்லேருந்து நீங்கள் பைபாஸ்ட்டு நின்றுட்டு அந்த மூலையில் சிவா கபருக்குள்ளே அந்த பக்கம் நின்று ஃபோன் பண்ணால் கூட அண்ணன் வந்து கூப்பிட்டு போயிடுவார். உங்களுக்கு பக்கத்தில் தான், அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் அவர் ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறாரு. இவர் ஆட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஆடு வச்சுருக்கிறாரு. மேக்ஸிமம் இந்த மேச்சேரி கடையும் வச்சுருக்கிறாரு, ஒரு ஜுடிப்பி ரகமும் வச்சுருக்கிறாரு, கர்நாடகா பீடு ரெண்டு மூணு வச்சுருக்கிறாரு. அதெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை கடை மாதிரி ரொம்ப விரும்பி வாங்குறவங்க நிறைய பேர் அதெல்லாம் விரும்பி வாங்குவாங்க. பல்லு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது, பல்லு நாலு பல்லு இருக்குமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் காட்டுங்கன்னு சொன்னால் ரெண்டே பல்லு தான். பரவாயில்ல, ரெண்டு பல்லில் கிட்டத்தட்ட அல்ஹம்துலில்லாஹ் இதில் ஒரு ஐம்பது கிலோ அறு ஐம்பத்தஞ்சு கிலோக்கு மேலேயே இருக்கும். பாய் ஒரு அறுபது கிலோ அறுபத்தஞ்சு கிலோ வரும்னு சொல்லியிருக்காரு. அந்த நெல்லூர் ஜுடிப்பி ரகம்லாம் போட்டால் கண்டிப்பாக ஒரு அறுபத்தஞ்சு கிலோ வரும். என்னுடைய கணக்கு அறுபது கிலோக்கு மேலேயே வரும் இன்ஷல்லா. நீங்கள் வாங்க போகும்போது பார்த்து எடுத்துக்கலாம். இவர் எடை போட தராரா இல்லை, இவர் வந்து பீஸ் ரேட்டு தான் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் போய் நேரில் பார்த்து உங்களுக்கு எந்த ஆடு பிடிக்குதோ அந்த ஆடு நீங்களே ரேட் பேசி வாங்கிக்கலாம் இன்ஷல்லா. அங்கே நிற்கிற அந்த கண் கருப்பு, அந்த ரெண்டு கண்ணுக்கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் விரும்பி வாங்குவாங்க ஒரு சில பேர். இந்த கண் கருப்பு, ஒத்த ஒத்த கண் கருப்பு, ரெட்டு கண் கருப்பு, தலை மட்டும் கருப்பாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் விரும்புகிறாங்க. ஒரு சில பேர் நம்மளுக்கு ஆடு வாங்கணுங்க, ஆடு வாங்கினா போதுங்கன்னு நினச்சி வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க. பாய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சூஸ் பண்ணி கரெக்டாக நல்லா ஆடாக பார்த்து வளர்த்துட்ருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வளர்த்துருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா நல்லா கம்பீரமாக நல்லா தெரியும். இது வந்து நெல்லூர் ஜுடிப்பி ரகம். இந்த ஜுடிப்பி ரகத்துலேயும் ஒரு ஆடு வச்சிருக்கிறாரு. மீதி எந்த ரகம்னு அண்ணனே சொல்லியிருப்பார். அந்த அப்ளகெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரகம். அதெல்லாம் சண்டை கடையாக சூப்பராக இருக்கும். யாருக்கு வேணுமோ அவங்க நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க இன்ஷால்லா.
சேலத்தில் இருக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே மேக்ஸிமம் இருக்கிற ஆடுங்க தான் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட வேறு எங்கேயாவது ஆடு இருக்குதா சொல்லுங்கள். அக்கம் பக்கத்தில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க உங்கள் நீங்கள் ஏதாவது குர்பானி ஆடுங்க நல்லா பெருசாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னுடைய நம்பர் இதில் போடுறேன், என்னோடய நம்பர் பதிவு பண்ணுறேன், என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்ஷால்லா அதுவும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சேலம் மாவட்டத்தில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நேர்லேயே வந்து பார்ப்பேன் இன்ஷால்லா. தொடர்பு கொள்ளுங்கள்.